அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த ஒரு 9 நாள் நவராத்திரி திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 நாட்களும் ஒரு பூஜையை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் நீங்கும். அது கண்கூடாக பார்த்த விஷயம்னு பல முன்னோர்களும் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே சொல்லப்படுவது தான் குமாரி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை. அது முடிகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கலசம் வச்சவங்க, அதே போல் கொலு வைத்தவர்கள் எல்லாம் 9 நாளுமே 9 குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு பூஜை செய்வார்கள். குமாரியாக பாவித்து பூஜை செய்வார்கள். இப்போ நம்மளால் முடியலை, நம்ம இந்த கொலு வைக்கலை, கலசம் வைக்கலை, அவ்வளவு நம்ம வசதியாக இல்லை, ஆனால் நம்மளுக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ஒரு நாள், அது எந்த நாளாக வேணாலும் இருந்துட்டு போகுது, இந்த 9 நாளில் ஒரு நாள் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு பெண் குழந்தை 3 வயதிலிருந்து 10 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை, தெரிந்தவர்களுடைய குழந்தையாக இருந்தால் சிறப்புன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு போய் பக்கத்தில் இருக்க குழந்தைகளை கூப்பிட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாலும் அந்த 3லேருந்து 10 வயதுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பூஜையை செய்யலாம். ரொம்ப சிறப்பு. மறக்காமல் இந்த video லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அதனுடைய குறிப்புகளை தான் நம்ம இப்போ தர இருக்கோம். இப்போ அந்த குழந்தைகளை அழைத்து வருகிறோம் அப்படின்னா அவங்கள வந்துட்டு 9 நாளும் நம்ம கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னா குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோஹிணி, காளி, சாண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்ரா அப்படிங்கிற பெயர்களில் பூஜிக்கப்படுவார்கள். இல்லை ஒரே ஒரு நாள் நம்ம கூட்டிகிட்டு வர்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எல்லா திருநாமங்களையும் சொல்லி அந்த குழந்தைகளை பூஜிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு மணப்பலகை அமைத்து அதன் மீது அமர வைத்து விட்டு நம்ம வந்து வீட்டில் ஒரு பழக்கம் இருக்கும், சந்தன குங்குமம் வச்சு நம்ம வரவேற்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கலாம். நலுங்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஆடை, அணிகலன்கள், பழம், தாம்பூலம், சீப்பு மலர், கண்ணாடி, பூக்கள், இந்த மாதிரி மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப சிறப்பு. அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப சிறப்பு. அவர்களுக்கு பூஜிக்க வேண்டும். அம்மனுடைய நாமங்களை சொல்லி அந்த குழந்தையை வந்துட்டு பூஜை செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அவர்கள் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அறுசுவை உணவுகள் நம்மளால் என்னென்ன செய்ய முடியுமோ அந்த உணவுகளை எல்லாம் செய்து அந்த குழந்தைகளை வந்து சாப்பிட வைத்து அழகு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த அமுது செய்ததற்கு பிறகு குடும்பத்தில் இருக்கவங்க அக்குழந்தையின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதிலும் சிறப்பு. சரி, இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அம்பிகையே நம்ம வீட்டுக்கு வந்ததாக கருதப்படும். நம்ம இன்னல்களை கஷ்டங்களை போக்குவதற்கு அந்த விரதமிருந்து உலகை காத்த தாய் நம் வீட்டுக்கு வந்து நம்மை ரட்சிக்கிறார்கள் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். இதை நம்ம வருடம் ஒரு முறை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம மனதில் உள்ள அழுக்குகள் நீங்கும். அதே போல ஒரு மேன்மை ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை மாறும்.
எல்லாத்து மீதும் அன்பு பிறக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குமாரி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது இறைவியுடைய முழுமையான கருணையை, அருள் பார்வையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை அப்படின்னா அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். இத்தனை வருஷம் செய்யலைன்னா கூட இந்த ஒரு வருஷம் செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். மறக்காமல் இந்த video உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.